போட்டிக்கு போகலாமா? இப்போ உங்களுக்கான முதல் வாய்ப்பு, திரையை பாருங்க.
குடம்,
குடம்,
குரல்,
குரல்,
குடல், குடல்,
குடல். ஏற்கனவே குடம்ல டா சொன்னோம், இல்ல இல்ல, அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கலாம். குயில். சரி, இப்ப இரண்டாவது சொல்ல முயற்சி பண்ணுவோமா? திரையை பாருங்க. அடுத்த சொல்
படம்,
படம்,
பணம்,
பணம்,
பயம்,
பயம்,
பழம்,
பழம். 4 மதிப்பெண்கள். பரவாயில்லையே, ஒரு போட்டிக்குள்ளேயும் அந்த பதற்றத்தை மீறி 4 சொற்கள் உங்களால சிந்திக்க முடியுது. வியப்பாதான் இருக்கு. இப்ப இறுதி வாய்ப்பு இந்த சுற்றில். திரையை பாருங்க.
மேகம்,
மேகம்,
மெழுகு,
இது நெடில்.
மேற்கு.
மேற்கு. 8 மதிப்பெண்கள். உங்க அணிக்கு எத்தனை மதிப்பெண்கள் மொத்தமா சேகரிச்சிருக்கிறீங்க?
இதுக்கு 12,
ஓ, தமிழ்ல கேட்டுட்டானா?
12,
இல்ல இல்ல, இப்ப பிரச்சனை எனக்கு புரிஞ்சிருச்சு.
12,
ஏன் தவறு தான். நீ எல்லாத்தையும் ஆங்கிலத்தில் கற்றுக்கொண்டு இருக்கிற அழகி. நான் தமிழ் 8 4 என்னன்னே தெரியல. 8 + 4
12.
ஓகே, அங்க இருக்கு. மகிழ்ச்சி.